Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் TET TRB ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிஜி டீச்சர்ஸ்க்கு டெம்பரவரியாக போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி இந்த வீடியோவில் அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். தொகுப்பூதியத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணிபுரிய அழைப்பு. ஸோ மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிட நலத்துறையில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணிபுரிய விண்ணப்பிக்கலாம். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு ஆதி திராவிடர் மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் 4 முதுகலை பட்டதாரி கேட்டிருக்காங்க மற்றும் 8 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளன. இப்பணியிடங்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தொகுப்பூதியத்தில் முற்றிலும் தற்காலிகமாக நியமனம் செய்யப்பட தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்பள்ளியில் சேர விரும்புவோர் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாக அல்லது அஞ்சல் மூலமாக உரிய கல்விச் சான்றுடன் நகலுடன் அனைத்து தேர்வார்களும் ஆசிரியர்களும் இணைத்து ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தோர் இதற்காக விண்ணப்பங்களை ஜூன் 26 மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட பணியிடங்களுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கு முன்னுரிமை. ஒன்றுக்கும் மேற்பட்ட தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தகுதியான தன்னார்வலர்களும் முன்னுரிமை அளிக்கப்படும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிக்கப்படும் நாள் மார்ச் 2026 வரையிலும், பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் நாள் ஏப்ரல் 2026 வரையிலும் மாதங்களுக்கு மட்டுமே ஊதியம் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தை தரைதளத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல அலுவலகத்தை நேரில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டெம்பரரி போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் 10th 11th 12த்துக்கு டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா 20,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதனால் பள்ளி மாணவர்களுக்கு கற்பித்தல் பணிகளில் எந்த ஒரு தேய்வும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தமிழக பள்ளி கல்வித்துறை தொகுப்பூதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஸ்டாப்பு பிஜி பிடி இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக தான் இப்போ எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனம் வந்து பண்ணணும். மெயினாக வந்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கணும். அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் முன்னுரிமை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். யூஸ் பண்ண ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.